இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், இந்த அவலநிலை குறித்து விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம், தகவல்களை சொல்லலாம்.
வணக்கம் ஆஷா. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே அடரி என்ற கிராம பகுதியில பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஏக்கர்ல மக்காச்சோளம் சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் பெய்து வந்த கனமழையின் காரணமா மக்காச்சோள வயல்களில மழைநீர் அதிக அளவுல தேங்கியுள்ளது. மேலும் வந்து அந்த மழைநீர் வெளியேற வழி இல்லாததன் காரணமா அந்த பயிர்கள் அனைத்துமே நீரில் மூழ்கி முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. இது குறித்து விவசாயிகள் தெரிவிக்கும் பொழுது என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாகவும் இதனால அவர்கள் பெரும் கவலைக்கு உள்ளாகதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வடிகால் வாய்க்காலை ஆக்கிரமித்து தடுத்துள்ளதாலேயே இந்த அவலநிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் விவசாயிகள் குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். அதனை சரி செய்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அந்த விவசாயிகள் தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையில வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களை உடனடியாக ஆய்வு செய்து அதற்கான உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். கடலூர் மாவட்டத்துல கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பெய்து வந்த கனமழையின் காரணமா கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு பயிர்கள் பல இடங்கள்ல நீரில் மூழ்கியது. இதனால விவசாயிகள் பலவாறு கவலை அடைந்துள்ள சூழ்நிலையில தற்பொழுது வேப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்காச்சோள விவசாயிகள் பயிர்கள் அனைத்துமே தற்போது நீரில் மூழ்கியுள்ளதால் இது குறித்து உடனடியாக அதிகாரிகள் ஆய்வு செய்து அவர்களுக்கான இழப்பீடு வழங்க வேண்டும் என தற்போது கோரிக்கை வைத்துள்ளனர். ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி விவேக்குமார்.